வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல பல விஷயங்களை ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்காக சொல்லிட்டே இருக்காரு, பல அறிவிப்புகளை வந்து கொடுத்துட்டே இருக்காரு. அதுல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காலனி அப்படின்ற அந்த வார்த்தை வந்து இனி அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஆதி குடிகளை வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல்லா இது பார்க்கப்படுது, தீண்டாமைக்கான ஒரு சொல்லா இது பார்க்கப்படுது அப்படின்ட்டு வந்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நகரங்களை வந்து பொறுத்த வரைக்கும் காலனி அப்படின்றது வந்து ஒரு அப்கிரேடடான ஒரு விஷயம், ஒரு ஸ்டைலான விஷயம், நான் இந்த காலனியில் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா அதுவே வந்து கிராமப்புறங்கள்ல காலனி அப்படின்றது ஒரு இழிவான சொல்லா இருக்கு அப்படின்னா, இந்த history behind the word colony, இதை பத்தி முதல்ல நம்ம பேசி ஆரம்பிக்கலாம்.
குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே வந்து சமூக நீதி, சமத்துவம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மனிதரை அடையாளம் காட்ட வேண்டும் என்றால் அதற்கு வந்து மு.க. ஸ்டாலின் என்றுதான் பொருள்னு சொல்லியிருக்காரு.
ம்
மிகப்பெரிய சொற்கள் அதெல்லாம். அவ்வளோ பெரிய சொற்களை சொல்லியிருக்காருன்னா ஏன்னா அந்த சொல்லினுடைய தாக்கம் அப்படி. நீங்கள் நகர்மயம் ஆனதுக்கு பிறகு, அதாவது 30 ஆண்டு காலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவே நகர்மயமாகிட்டு தான் இருக்குது, உலகமே நகர்மயமாகிட்டு தான் இருக்குது. விவசாயத்தை விட்டுவிட்டு நகரங்களை நோக்கி வேலை வாய்ப்புகளை தேடி கல்வி பெற்ற ஒரு இளைய சமுதாயம் வருது. அவர்கள் நகரத்துக்கு வரும்பொழுது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நகரத்துக்குள்ளே வரும்பொழுது அவர்கள் கிராமத்தில் பார்த்த சாதி, கிராமத்தில் அவர்கள் அனுபவித்த சாதி அல்லது அவர்கள் சொகுசாக இருந்த சாதியெல்லாம் இங்கே இல்லை.
ம் ம்
இங்கே ஓரளவுக்கு சமத்துவமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது நகரம்ங்கிறது. நகர்மயமாக்கல் ஏன் வேண்டும்னு பெரியார் சொன்னார்னா நகரத்தை நோக்கி வாங்கன்னு சொன்னார்.
ம் ம்
காரணம் என்னன்னா, இதுக்கு எதெல்லாம் வந்து மனிதர்களை இந்த சனாதனத்தின் அடிப்படையில், வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் பிரித்து வைக்கிறதோ அது எல்லாமே வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் பெரியாருடைய பார்வை. ஸோ அதனால தான் வந்து அவர் சொன்னார். ஆனால் அதே போல் இந்த இளைய சமுதாயம் வந்து வருது, சென்னைக்கு வருது அல்லது கோயம்புத்தூர் போகுது, ஒரு நகரங்களை நோக்கி அவர்கள் போகும் பொழுது நகரங்களுக்குள் அது இல்லை, ஆனால் கிராமங்களுக்குள்ள அது இன்னும் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு நம்ம மறுக்க முடியாத உண்மை.
ம்
பிரிட்டிஷருடைய காலனியாக இந்தியா இருந்தது. அந்த காலனி அடிப்படையில் தான் இவங்க வந்து பேர்களை வந்து வச்சுக்கிறாங்க.
ம்
நியூ காலனின்னு வந்து ஒரு இடம் இருக்குது தூத்துக்குடியில். அதுக்கு பேர் வந்து பழைய பேர் வந்து அக்ரஹாரம். அந்த அக்ரஹாரத்தை வந்து அக்ரஹாரத்துக்குள்ளே வந்து மட்டவா எல்லாம் உள்ள குடி வந்துட்டாங்க. அக்ரஹாரத்துக்குள்ளே அது வந்து அவர்கள் வந்து ஊருக்கு வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா கிராமத்தில் ஒரு பொது சாதியினர் இருப்பாங்க, இந்த பக்கம் அக்ரஹாரம் இருக்கும், அதுக்குள்ளே வந்து உயர் சாதியினர்னு சொல்லி தங்களை கருதி கொள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க. அந்த ஊருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து சேரி இருக்கும், அதற்கு பேர் சேரி, இதுக்கு பேர் வந்து அக்ரஹாரம், நடுவில் ஊர். இப்படி தான் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு அமைப்பு இருந்தது. இந்த அமைப்பு முறையை வந்து திராவிட இயக்கம், நீதி கட்சி இதனுடைய இதெல்லாம் வரும் பொழுது பெயர் மாற்றம், சேரிங்கிற பெயரை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற மாற்றம் வருது.
ம்
அப்படி மாற்றம் வரும்போது இப்போ அந்த சேரிக்கு பதிலாக அம்பேத்கர் காலனி, பெரியார் காலனி, இந்த மாதிரியான காலனிகளாக மாற்றுறாங்க.
ம்
வடுகுப்பட்டியோ ஏதோ ஒரு ஊருக்குள்ள வடுகுப்பட்டி காலனி அப்படின்னு சொல்லி அந்த சேரியை வந்து காலனியாக மாற்றக்கூடிய ஒரு வேலை நடந்தது.
ம் நீக்கிறதுக்கு. ம்
அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, அது காலனி அப்படின்னா எதுக்காக வைக்க ஆரம்பிச்சாங்கன்னா, நகரங்களில் காலனி இருக்குது. இங்கே விநாயகர் காலனி இருக்கும், பெரியார் காலனி இருக்கும், கருணாநிதி நகர் இருக்கும், இந்த மாதிரியான கலைஞர் நகர், கலைஞர் காலனி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் இருக்கும்.
ம்.
அது மாதிரி நம்ம இதுலேயும் நம்ம கிராமங்கள்லையும் காலனின்னு வைக்கும் பொழுது அது ஒரு பொதுமையான பெயராக இருக்கும். அப்போ நகரங்களுக்கு ஈடான ஒரு புதூர்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு புது நகர்னு சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு நியூ காலனின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேரியை காலனியாக மாற்றுவது அப்படின்னு சொல்லியிருந்தா, அதுக்கு பக்கம் அதே மாதிரி அரசு குறிப்பேட்டில் வந்து அரிஜன் காலனின்னு போட வச்சாங்க.
ஓகே. ம்.
ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை உருவாக்க புதுசாக குடியிருப்பு கட்டி கொடுத்தாங்கன்னா அதை வந்து ஆதிதிராவிடர் குடியிருப்புன்னு சொல்கிறதோ அல்லது அரிஜன் காலனின்னு சொல்லி குறிக்கப்படுறதெல்லாம் இருந்தது.
ம்.
அப்போ வந்து அந்த காலனிங்கிற சொல் நகரங்களில் வேறு மாதிரியாகவும், கிராமங்களில் வந்து அது வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்கான ஒரு குடியிருப்பாகவும் வந்து காட்டப்படுது. அப்போ நீங்கள் வந்து எங்கேருந்து வர, வீடு எங்கே இருக்குன்னு கேட்கும்போது இந்த காலனின்னு அவர் சொன்னாலே அவருடைய சாதியை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்குதுங்கிறதான் வந்து மறுக்க முடியாத உண்மை.
ஓகே. ம். ஓகே.
இப்போ நீ வந்து அந்த தெருவா இந்த தெருவான்னு கேட்கறது ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து நீ எந்த ஊருன்னு கேட்டால் அந்த ஊரா, அந்த ஊரில் எங்கன்னா அந்த ஊர் இல்லைங்க, பக்கத்தில் காலனிங்க அப்படின்னா ஓ நீ அந்த கம்யூனிட்டியான்னு சொல்லி ஒருத்தரை வந்து உடனே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் வந்து இருக்குதுங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை.
ம்.
இதை வந்து ஒரு அரசு வந்து பொதுமக்கள் ஒரு சமூக இயக்கங்கள் ஒரு போராட்டம் நடத்தி கோரிக்கை வைத்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஆனால் அரசு இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. முதலமைச்சர் இன்னைக்கு அறிவிக்கிறார், திராவிட இயக்கங்கள், அதாவது பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், மற்ற சமூக இயக்கங்களுடைய பெரிய முதன்மையான கோரிக்கையெல்லாம் அது கிடையாது. அவங்களோட லட்சியங்கள் வேற இருக்கு. ஆனால் இந்த ஒரு பெரிய ஒரு புரட்சி இது இன்னைக்கு நடந்திருக்கக்கூடியது. ஏனென்றால் வந்து அரசு குறிப்பேடுகள் வந்து அப்புறப்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
நீங்க வந்து மிச்சம் இதாக இருக்கு இல்லையா, அது ஏதாவது எங்காவது இருந்தால் தானே பிரச்சனை. சுத்தமாக அதை தொலைத்து எறிவோம்.
நகரங்கள்லயும் சேர்த்தே தான் வர அங்கதான்.
நகரங்கள்ல இருக்கிற பிரச்சனை கிடையாது.
ஓகே.
கிராமங்கள்ல நீங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சேரியை காலனியை மாற்றி வச்சிருக்கீங்க இல்லையா, அதை வந்து நீங்க எடுத்து விடலாம் அப்படிங்கிறதான் வந்து அவருடைய அறிவிப்பு.
அதை
ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. ஏன்னா இது வந்து இதனுடைய நன்மை என்னன்னு அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தெரியும். திருமாவளவன் வந்து இன்னைக்கு வந்து அதை சொல்றாரு, தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்றாலே அது வந்து அதற்கு அடையாளம் நீங்கள் எடுத்துக்காட்டு வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தாங்கிறார் இல்லையா.
ஓகே.
அது அவ்வளோ பெரிய சொல்லுக்கான அது வந்து அவருடைய நடவடிக்கை தான். உண்மையாலுமே முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பு என்பது ரொம்ப சமூக நீதியை மனசுக்குள் வைத்து அதை வந்து யோசித்து எடுத்த முடிவாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
முதலமைச்சர் வந்து இது மாதிரி பல சிக்ஸர்கள் அடிச்சிட்டு இருக்காரு. நேற்று வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த அறிவிப்புகளாகட்டும், அது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எஸ். ம். காவல்
காவலர்களுக்கு கொடுத்த அந்த விடுமுறையாக இருக்கட்டும், பல விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இன்னும் செய்வார். அதான் தான் நீ சொல்லியிருக்காரு, நீ வந்து லோடிங் 2.0 லோடிங்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓ.
எடப்பாடி உட்கார வச்சு சொல்லியிருக்காரு.
<laughs>
எடப்பாடி வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதாவது வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து dravidam model 1.0 தான். அடுத்து வந்து 2.0 வந்து லோடிங் ஆகிட்டு இருக்கு.
ம்.
2026 வருதுன்னு சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே இது வரைக்கும் பார்த்ததே வந்து அவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்கக்கூடிய இதாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஆட்சி முழுக்க நம்ம பேசியிருக்கோம், தொடர்ந்து இன்னும் பேச இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் கூட ஒவ்வொரு நாளும் வந்து மகிழ்ச்சியான விஷயங்களை வந்து முதலமைச்சர் அறிவிக்கிறார், செயல்படுத்துகிறார், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில்துறையாக அதுலேயும் வளர்ச்சி, எல்லாவற்றையும் ரிசல்ட்டுக்கு, அதாவது ஒரு புள்ள நம்ம புள்ள படிக்குதுங்கிறது நம்ம சொல்லிக் கொடுத்து படிக்க வைக்கிறோம், டியூஷன் சொல்லி கொடுத்து படிக்க வைக்கிறோம்லாம் இல்லை, அதுவாக படித்து வர்றதுங்கிறது தான் மகிழ்ச்சி.
வரைக்கும்.
அதுவாக காலையில் எந்திரிச்சு அந்த புள்ள புக் எடுத்து உட்காந்து அந்த பொண்ணு படிக்குது, ஒரு பையன் படிக்கிறான் அப்படிங்கிறது பெற்றோர் காலையில் ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த மகிழ்ச்சியை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு முதலமைச்சர் வழங்கி கொண்டே இருக்கிறார்.
சார், திராவிட தளம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு போராட்டம் வந்து பண்றோம் அப்படின்றாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான போராட்டமாவே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வச்சிருக்க ரெக்வஸ்ட் எல்லாமே வந்து மிக சிறந்த விஷயமா தான் பார்க்கப்படுது. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கலைஞர் பொது சமையலறை அண்ட் உணவகம் இதை வந்து அமைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய ஒரு ரெக்வஸ்டா இருக்கு. இது ஆக்சுவலி உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அதாவது கிச்சன் அப்படின்னாலே பெண்கள் போகணும் சமைக்கணும் அப்படின்றத தாண்டி எல்லாருக்கும் காமனான ஒரு கிச்சன் வந்து இருக்கட்டும். காலைல எந்திரிச்சாங்களா, அவங்க வேலையை பார்த்தாங்களா, வந்து இங்க சாப்பிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இது செயல்முறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
அவங்க பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக வேலைக்கு பெற்றோர் இருவர்களும் வேலைக்கு போனால் அந்த குழந்தைகளை பார்த்து கொள்ளக்கூடிய, அதாவது இப்போ வந்து இப்போ நம்ம பால்வாடி அங்கன்வாடி இருக்கு இல்லையா, அதை விட இன்னும் கூடுதலாக குறிப்பிட்ட நேரம் தான் அது வந்து இருக்குதுங்கிற போது கூடுதலாக அவங்க வேலையை விட்டு வரும் வரைக்குமான கிரீச் போன்ற விஷயங்களை வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக குழந்தை பிறப்பு வீதம் குறைந்த காரணத்தினால வயது முதிர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து அதிகரிக்க போகுது. அப்போ முன்கூட்டியே திட்டமிட்டு அரசு வந்து அந்த ஏஜ்டு பீப்புளுக்கான ஒரு இதை வந்து நீங்கள் ஹோம்ஸை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தோழி விடுதி மாதிரி பல்வேறு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இதையும் அந்த அரசு யோசிக்கணும் அப்படிங்கிறது வச்சிருக்காங்க. குறிப்பாக பெரியார் இயக்கங்கள் வந்து எப்படின்னா ரொம்ப முற்போக்காக அவர்கள் வந்து அடுத்து 30-40 ஆண்டுகளுக்கு, அடுத்து 10 ஆண்டுகளுக்கு அது மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க யோசிப்பாங்க. குறிப்பாக இந்த அமைப்பினுடைய நம்ம இந்த துண்டறிக்கையை நம்ம பார்த்தோம், இந்த திராவிட தளம்னு போட்டிருக்காங்க. அந்த அமைப்பினுடைய பல்வேறு கோரிக்கைகளை முதன்மையான கோரிக்கையாக வந்து அவர் வந்து கலைஞர் சமையல் அறை மற்றும் உணவகத்தை உடனடியாக அரசு அமல்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
கேட்டிருக்காங்க.
இது பெரியார் சொன்னது. பெரியார் சோவியத் போயிட்டு வரும் பொழுது அங்கே சோவியத் ரஷ்யாவில் அவர் பார்த்த விஷயங்களை முதல்ல வந்து ரொம்ப முக்கியமாக இந்த பொது சமையல் கூடங்களை பார்க்குறாரு. பொது சமையல் கூடம்னா ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் ஒரு 400 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 400 பேருக்கான ரேஷன் கடை இருக்கும். இந்த 400 பேருக்கும் ரேஷன் கடை, 400 பேர்னா 60 குடும்பம் 70 குடும்பம்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு 50 குடும்பம் 100 குடும்பம்னு வச்சுக்கோங்க. 100 குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு 400 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 ரேஷன் கார்டுகள் இருக்கும். ரேஷன் கார்டுக்குரிய பொருட்கள் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் அவங்க வாங்கி செலவு பண்ணி தான் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அதை வந்து ஒரு பொது சமையலறை உருவாக்கி அதில் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்களை சமையலுக்கு பணியாளர்களாக நியமித்து அவர்களுடைய வேலை வந்து அந்த ஒட்டுமொத்த ஊருக்குமான காலை உணவு, மதிய உணவு தயாரிக்கிறது, இரவு உணவு தயாரிக்கிறது.
பயன்படுத்தி.
அங்கே வேலைக்கு நகரங்களுக்கு வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள் அனைவரும் வந்து காலையில் இந்த பொது உணவகத்தில் சாப்பாடை வாங்கிட்டு போய் சாப்பிடலாம், அல்லது அங்கேருந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வேலையை வந்து சோவியத் ரஷ்யாவில் வந்து பார்க்குறாரு.
ம் ம் ம்.
அங்கே ரஷ்ய கிராமங்களில் வந்து இந்த மாதிரி பொது சமையல் கூடங்கள் இருக்குது. ரஷ்யாவில் வந்து இப்போ யார் வேணாலும் போய் சாப்பிட்டுக்கலாம். அவர்களுடைய அந்த ஒரு தெருவில் இருக்காங்கன்னா அந்த தெருவுக்கான அடையாள அட்டையை காட்டி அந்த தெருவில் இருக்கக்கூடிய பொது சமையல் கூடங்களில் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு லேடிஸை போட்டு அந்த ஒரு, அதாவது நீங்கள் என்னதான் சொன்னாலும் சமூக அமைப்பு முறையில் அடுப்பறை அந்த கிச்சனுங்கிறது வந்து பெண்களுக்கான ஒரு இதாக தான் இருக்குது.
ஏன் பெண்கள். ம் ம்.
அந்த இடத்த உடைக்கணும், சமையலறை இல்லாத வீடுகளை உருவாக்குவோம் அப்படிங்கிறது தான் பெரியாருடையது. அந்த அதற்காக தான் இவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
குறிப்பாக கலைஞருடைய பெயரை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, கலைஞர் இது போன்ற பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள், ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவருடைய வீடு இருக்குன்னா அடுத்து வந்து ஒட்டி ஒரு எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவருடைய வீடு, அதற்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு உயர் சாதியை சேர்ந்தவருக்கான வீடு அப்படின்னு சொல்லி சமத்துவபுரங்களை உருவாக்குனார். இலவசமாக கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு. ஆனால் நீ இந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்கு ஒத்துக்கிட்டாதான் உனக்கு வீடு அப்படின்னு சொல்லி ஒரு உருவாக்குனா அதை வெற்றிகரமாக இன்றைக்கு வந்து சமத்துவபுரங்களை வந்து நம்மளுடைய முதலமைச்சரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம் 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 ம்.
கலைஞரை சாதித்து காட்டினார். அப்படி இருக்கும்போது கலைஞர் பெயரிலான அந்த பொது சமையல் அறைங்கிறது நம்மளுடைய உணவுத்துறை அமைச்சர் ஒரு சக்கரபாணி கூட சொல்லியிருந்தார், நான் வந்து சோதனை முயற்சியாக சில இடங்கள்ல நான் வந்து பண்ணி பார்க்கணும்னு சொல்லி.
ம் ம் ம்.
ஆனால் அவருக்கான பல்வேறு நெருக்கடிகள் அது இன்னும் இதாகாமல் இருக்குது.
ம்.
அதனுடைய அரசை வந்து துரிதப்படுத்துவதற்காக தான் இவர்கள் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் அரசுக்கு ஆதரவான போராட்டம் தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொது சமையலறை உருவாகுது அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் அந்த பெண்களுக்கு பூராமே விடுதலை. அந்த ஒரு ஒரு 10-30 ஆண்டுகள் இந்த பொது சமையலறை இருக்குன்னு வச்சுங்களேன், ஆண்களும் சமையல் பழகிடுவாங்க, அல்லது பெண்களும் சமையல் மறந்துடும்.
ம் ம். பெண்.
இந்த ஸ்ட்ரக்சரை உடைக்கணுங்கிறது தான் வந்து பெரியார் அவர் சோவியத் போயிட்டு வந்துட்டு அவர் விரும்பிய ஒரு விஷயம்.
ம் ம். ம் ம் ம்.
எல்லாம் ஏன் ஒரு குறிப்பிட்ட பாலருக்கு மட்டுமான ஒரு வேலையை கொடுக்குறீங்க, இவர் மட்டும் ஆண் மட்டும் வேட்டையாடிட்டு வர்றதா? அது நம்ம அந்த காலத்துலேயே இருக்கோம். நம்ம இன்றைக்கி நம்ம எவ்வளவோ வந்துட்டோம், அரசு மருத்துவமனை வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு, நமக்கு வந்து எந்த பயமும் கிடையாது, பாதுகாப்புக்கு வந்து காவல்துறை இருக்குது, இப்போ இராணுவம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லைங்கிறது தான் பெரியாருடைய பார்வை.
ம் ம் ம்.
அதை இந்த பார்வையின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்கிறாங்க. இதை செயல்படுத்தி பார்ப்பதற்கான அறிவிப்பு வந்து அரசு ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க, அதை துரிதப்படுத்த சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரணுங்க.
ம்.
சமையல் அறையெல்லாம் கொண்டு வந்து பார்த்தா, ஏன்னா இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே போய் பார்த்தோம் காலை உணவுக்கான திட்டத்தில் வந்து எப்படி ஒன்று பண்ணுறாங்கன்னு.
ம். பண்ணு.
அதாவது அந்த உணவை சாப்பிடக்கூடிய குழந்தைகளுடைய தாயும் அதில் ஒரு பங்களிப்பாளராக இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அந்த உணவு வந்து தயாரிக்கப்பட்டு யார் அந்த பள்ளி ஆசிரியரோ தலைமை ஆசிரியரோ சோதித்த பிறகுதான் குழந்தைக்கு கொடுக்குறாங்க.
அவங்க முதல்ல சாப்பிடுறாங்க. ம்.
இவ்வளவு நம்ம பார்த்தோம் நம்ம நேரில். இது மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு கிராமத்தில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லையே. நீ எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிக்கலாம்.
இருக்காது.
பெண்கள் மட்டும் வந்து பின் தூங்கி முன் எழுகிற வேலுகிற எந்த இதுவும் தேவையில்லை.
முன்னாடியே ம்.
நிம்மதியாக தூங்கி நல்லா நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்த்துட்டு 8 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு வேலை வந்து இருக்கிறத சாப்பிட்டுட்டு இங்கே வேலைக்கு போக வேண்டியது, அவ்வளோதான்.
<laughs> நேரா சாப்பிட்டா போதும்.
இப்படி ஒரு வாழ்க்கை முறை தான் அவங்க சொல்கிறாங்க.
நைஸ்.
இப்போ ஒரு உட்டோப்பியெல்லாம் கிடையாது, சாத்தியப்படக்கூடிய விஷயம்தான், எதிர்பார்த்துட்டே இருப்போம்.
ம். ம். இப்போ இந்த காமன்வெல்த் கேம் இஷ்யூவை வந்து பேஸ் பண்ணி அதை வந்து சொல்லி சொல்லி தான் வந்து பாஜக ஒரு பக்கம் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இடி பார்த்தீங்கன்னா விசாரிச்சதெல்லாம் போதும், இந்த விஷயத்த க்ளோஸ் பண்ணுங்க, முடிச்சிருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காங்க. இத்தனை நாள் அது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்ததும் இப்போ அது வேணாம் போதும் அப்படின்னு சொல்றதும் வந்து என்ன நியாயமா?
நேற்றைக்கு 3 சிபிஐ அதிகாரிகள் டெல்லி கோர்ட்டில் வந்து லஞ்சம் வாங்கிய வழக்கில் வந்து கைது செய்து சில ரிமாண்ட் கொண்டு போயிருக்காங்க. அப்போ நீதிபதி வந்து கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
ம்.
சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் மேலாம் வந்து மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு நீதிபதி ரிமாண்ட் பண்ணக்கூடிய நீதிபதியை சொல்லியிருக்காங்க டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய.
ம். ம்.
இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத காமன்வெல்த் கேமில் அதில் வந்து ஒரு ஊழல் சுரேஷ் கல்மாடி வந்து ஈடுபட்டார்னு சொல்லி பிரச்சனை கிளப்புனாங்க. மன்மோகன் சிங் வந்து ஈடுபட்டார், அவருடைய பெயர் அடிபட்டது. கோல் நிலக்கரி பேர ஊழல், 2G ஊழல், இப்படி பல்வேறு ஊழல்களை சொல்லி அதன் காரணமாக இவர்கள் வந்து இப்போ இந்த காங்கிரஸ் அரசையும் டெல்லி அரசையும் கவிழ்த்தார்கள். காங்கிரஸ் அரசை தோல்விக்கு காரணமாக இருந்தாங்க.
ம்.
இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் இதில் வந்து இவர்கள் சாதித்தது என்ன?
ம்.
இந்த சிஏஜி அறிக்கையை வைத்து இது பண்ணுறாங்க, அதை வைத்து வழக்கு போட சொல்லி அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. வழக்கு போட்டதுக்கு பிறகு வந்து இந்த ஒன்றிய அரசினுடைய அமைப்புகள் எந்த அளவுக்கு விசாரணை பண்ணாங்க? 2Gயில் நிரூபிக்க முடியல. சைனி வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டார். அது எத்தனை பெரிய அப்பீலுக்கு போனாலும் அதில் வந்து அது வந்து அந்த தீர்ப்பு வந்து அப்படி ஒரு தீர்ப்பு எழுதி வச்சுட்டு போயிட்டார்.
ம். ம்.
நான் 7 ஆண்டுகளாக வாசலை பார்த்து கொண்டே இருந்தேன், ஒரே ஒரு சாட்சியாவது வராதா, ஒரு தான் இந்த வழக்குக்கு ஆதரவாக வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் நான் நொந்து போய் எழுதுறேன்னு தான் எழுதிட்டு போனார். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஏன் அப்படி நிற்குதுன்னு அதான் காரணம்.
ம்.
இது எத்தனை அப்பீலுக்கு போனாலும் நீங்கள் சொல்ல மாதிரி இவங்க வைகுண்டத்துக்கே போனாலும் சரி, எந்த இங்கே யார்கிட்ட போய் அப்பீல்கிட்ட போனாலும் சரி, ஒன்றுமே அது வந்து உங்களுக்கு ஆகாது அப்படின்னு.
ம். வேலைக்காகாது. ம்.
அதே மாதிரி தான் வந்து நிலக்கரி பேர ஊழல், அதில் மன்மோகன் சிங் பேர். மன்மோகன் சிங் வந்து ஒரு பொருளாதார நிபுணர். அவர் வந்து இந்தியாவுடைய திட்ட கமிஷனுடைய துணைத் தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு இந்தியாவுடைய பொருளாதார அமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார். இது தவிர வந்து அவர் வாழ்க்கையில வந்து வேற எந்த விதமான பலாபலங்களும் அனுபவம் கிடையாது. அவரை போய் அவர் மீதே வந்து குற்றச்சாட்டை சொல்லி அவரே வந்து கொடூரமாக வந்து பேசியவர்கள் தான் பாஜகவினர்.
ம்.
அன்றைக்கு அதுக்கு பிறகு வந்து அந்த வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் விடுதலை. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இப்போ காமன்வெல்த் கேம் வச்சு அவ்வளோ தூரம் பேசுனாங்க. அண்ணா ஹசாரெல்லாம் அவ்வளோ தூரம் பேசினார். இங்கேருந்துலாம் தமிழ்நாட்டிலேருந்தெல்லாம் போய் அண்ணா ஹசாரேக்கு அணிலாக இருப்பேன், இதாக இருப்பேன்லாம் பேசினாங்க.
ம்.
ஏன்னா எல்லாம் பேசினாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சு, ஒரு ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி உருவாச்சு. அதன் மூலமாக வந்து காங்கிரசினுடைய இடத்தை வந்து நிரப்பினாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆம் ஆத்மி கட்சியே வந்து இடி வேட்டையாடி அவர்களே உள்ள வச்சு அவர்களே சிறைக்கு போய் அவர்களே அதுக்கு பலியாயிட்டாங்க.
ம் ம் ம்
இப்படிதான் இருக்கு நிலைமை. அப்போ வந்து இந்த ஈடிங்கிறதுடைய லட்சணத்தை டெல்லிக்கு கோர்ட்டு இது கிழிக்கிறாங்க, மதுரை கோர்ட்டில் கிழிக்கிறாங்க. எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த இடி பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி முடிவுக்கு நீதிமன்றங்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்
ஏன்னா நீதிமன்றங்களுடைய வேலையவே கெடுக்கிற அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இவ்வளவு தூரம் வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு. இப்போ க்ளோசர் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்?
அது ஒண்ணு. அதுக்கு அது இன்னொரு விஷயமும் சொல்றேன் சார். இடி வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடியது என்னன்னா, இப்போ முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த விசாரணையில பாத்தீங்கன்னா நீதிமன்றமே என்ன சொல்லுது அப்படின்னா, சரி நீங்க இப்போ வந்து இவர் அமைச்சரா கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்றீங்க இந்த வழக்கு முடியிற வரைக்கும். வழக்கு வந்து 10 வருஷம் போகும், 15 வருஷம் போகும், அது வரைக்கும் இவர் வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னா சொல்ல முடியாது. அதனால இந்த வழக்கு இப்ப நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வழக்கை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனா ஈடியுடைய வாதம் என்னவா இருக்குன்னா, 2026 திமுக ஜெயிக்கும் போது கூட இவர் வந்து அமைச்சரா தொடரக்கூடாது அப்படின்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்ட்டு. அப்போ முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்தி நீங்க அவ்வளவு பயப்படுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
உண்மைதான். அவங்க பயத்தின் காரணமாக தான் இந்த வழக்கே, பயத்தின் காரணமாக தான் வந்து அவர் வந்து அமைச்சராக தொடரக்கூடாதுங்கிறாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதுக்காக பயப்படுறீங்க, அவர் அரசு பொறுப்பில் இருக்காருன்னு பயப்படுறீங்க, அப்போ வந்து வழக்கை வந்து வேறு மாநிலத்துக்கு அனுப்புங்க.
ம்
இது இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கு 2500 சாட்சி, அந்த வழக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது. சாட்சி சொல்ல கூப்பிட்டு யாரும் போகவும் இல்லை.
ம்
இது வந்து இவர் போய் மிரட்டிக்கிட்டு இருக்காரா? இவன் சேர்த்த சாட்சி இல்லை, இவர்கள் அரசு தரப்பு சாட்சியாக இவங்க வந்து சேர்த்துருக்கக்கூடிய நபர்கள் யாரும் இப்போ நீதிமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க.
ம் ஓகே.
கேட்டால் வந்து இவர் மிரட்டுறாருன்னு சொன்னார். இவர் எதுக்கு மிரட்டுறாரு? சரி, நீங்கள் வழக்கு நீங்கள் நீதிமன்றத்துக்கு வேற பெங்களூர் கொண்டு போங்க, இல்லை உங்களுக்கு சௌரியமான பாஜக ஆந்திராவுக்கு கொண்டு போங்க, எங்கே வேணாலும் கொண்டு போங்க, அங்கே வச்சு விசாரணை நடத்துங்கன்னு சொல்லியாச்சு.
மாநிலத்திலே வச்சு பண்ணுங்க. ம் ம்
இல்லை இல்லை அவர் வந்து அமைச்சராக தொடரணுமா ஜாமீன் வேணுமான்னு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேட்டுச்சு. அப்படி ஒன்றும் தேவையில்லை, அமைச்சராக இல்லாவிட்டாலும் கூட நான் வந்து எப்படி அரசியல் செய்யணும்னு தெரியுங்கிற மாதிரி வந்து ஒரு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஓகே.
உடனே வந்து இடியினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் வந்து கேட்குறாரு, 2026 இவர் வந்து ஜெயிச்சு திமுக ஆட்சிக்கு வரும்போது அப்பயும் இவர் அமைச்சராகக்கூடாது என்று இப்பயே உத்தரவிடுங்கள்னா, இவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா 2026 திமுக தான் வரப்போகுதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
என்ன வரப்போ எஸ்
மானசீகமாக மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டேன்னு இவன் வந்து சொல்கிறாங்க, 26 இன்னும் வந்து 10 வழக்கு நடக்க 15 வருஷம் ஆகும், அதனால் வந்து நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, அப்படிலாம் உத்தரவிட முடியாது.
ஹலோ. அப்போ
இந்த வழக்கு வந்து கேட்ட கேள்வி வந்து இதுதான், இதுக்கு வந்து நான் முடிச்சு வைக்கிறேன்.
ம்
அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு பதவிக்கு வேணும்னா அவர் வந்து நீதிமன்றத்தை நாடி பெற்றுக்கொள்ளட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிச்சு விட்டாரு.
ம்
அதுதான் அடுத்து நடக்க போகுது. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு மனிதன், தனி மனிதன் ஒரு அமைச்சர் பொறுப்பில், ஒரு மாநில அமைச்சர் பொறுப்பில் இருப்பதை பார்த்து ஒட்டுமொத்த பாஜக கட்சியுமே பயப்படுகிறது.
ம்
அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து 2026 கொங்கு பகுதியில் வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் சொல்லும்.
ம். எஸ்.
நம்ம ரெண்டு பேரும் பேசணும் அதை.
கண்டிப்பா சார். சார், இப்போ கொங்குன்னொன்னே எனக்கு அண்ணாமலை ஞாபகம் வேற வந்துருச்சு. அங்க நிப்பேன் ஜெயிப்பேன் கீப்பேன்னாங்க. இப்போ வந்து அவரை அப்படியே
அப்படிலாம் வரக்கூடாது. கர்நாடகானா தான் அவர் ஞாபகம் வரணும். ஏன்னா அவர் அதான் சொன்னார், கர்நாடகா தான் என்னுடைய தாய்மண்ணு சொல்லி கன்னடத்தில் சொன்னவர்.
ஆ ஆ அது அங்க பேசுவாரு, இங்க வந்தா இப்படி பேசுவாரு. இப்போ கடைசியா சரி அவருக்கு என்னதான் போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க, தலைவர் பதவியில இருந்து பாஜக தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டீங்களே சார், அது ஒரு 60 பேர் கொடுத்துருக்காங்க சார்.
அதான் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கொடுத்துருக்காங்க 60 பேர்ல ஒரு. ஆமா,
அதுல ஒருத்தரா தான் இவருமே இருக்காரு. இவருக்குன்னு ஸ்பெஷலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இல்ல ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டாரு, அந்த இடம் இவருக்கு தான் நாங்க ஆந்திரால.
ஆந்திரால தெலுங்கு தேசம் எம்பி ஒருத்தர் ரிசைன் பண்ணாரு.
அதுவும் இப்போ வந்து கிடையாது, அதுக்கு வேற ஆளை போட்டாங்கன்னா அப்ப பாவம் இல்லையா அண்ணாமலை?
அவர் அமெரிக்காவில் வந்து ஃபீனிக்ஸ் நகரத்தில் இருக்கார்.
ஓ
ஃபீனிக்ஸ்னா நெருப்புல இருந்தாலும் வந்து உயிர் தெழுந்து வரக்கூடிய பறவை இல்லை, அந்த பேரில் இருக்கக்கூடிய நகரத்துல இருந்து பேட்டி கொடுத்துட்டாரு. எதுக்கு அமெரிக்கா போனாலும் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஓகே.
அதாவது எந்த அண்ணாமலை ஆர்மின்னு சொல்லி வச்சுட்டு அவங்க வந்து இன்னமும் அந்த மிச்சம் அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, அண்ணாமலைக்கு வந்து மத ஒன்றிய இணையமைச்சர் பதவி வரப்போகுது, அண்ணனுக்கு வந்து அதே மாதிரி வந்து அதே பாதுகாப்போடு அண்ணன் வரப்போறாரு, ஒரு கலக்க கலக்க போறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆந்திராவில் ஒரு எம்பி ரிசைன் பண்ணார், மாநிலங்களவை எம்பி ரிசைன் பண்ணோன்னே இது பதவி அண்ணனுக்கு தான் உறுதியாயிடுச்சு.
ம். ம்.
அண்ணன் ஆந்திரா எம்பி ஆறாரு. எப்படி வந்து நிர்மலா சீதாராமன் வந்து கர்நாடகா எம்பியோ, இவர் எப்படி ஆந்திரா எம்பி, ரெண்டு பேர்னாலையும் தமிழ்நாட்டிலையும் ஜெயிக்க முடியல.
ஓகே.
எலெக்ஷனில் ஒருத்தராவது ட்ரை பண்ணி பார்த்தா, ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்த்து தோத்துட்டாரு. நிர்மலா சீதாராமன் தேர்தலுக்கே வரல.
ம். ம்.
எல்முருகன் வந்து 1000 ஓட்டுலாம் வாங்கி பார்த்தாரு, அதுக்கப்புறம் திரும்ப நின்று பார்த்தாரு, அப்புறம் போய் மத்திய பிரதேசத்தினுடைய எம்பி ஆயிட்டாரு.
வேலைக்காகல. ம்.
இப்படி வந்து தமிழ்நாட்டில் இவங்க ஜெயிக்க முடியாமல் இதுக்கு வந்து வெக்கமானமே இருக்காதா? தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு மாநிலத்தில் அரசியல் பேசுறீங்க, அந்த மாநிலத்தில் ஜெயிக்க முடியல, பக்கத்து மாநிலத்தில் போய் சீட்டை வாங்கிட்டு வந்து நின்று நான் வந்து இங்கே அரசியல் பேசுவேன்னா நீ இது வந்து உங்களுக்கு சோத்துல உப்பு தான் போடுறீங்களா என்னன்னு தெரியலங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த இந்த எம்பி ரிசைன் பண்ணிட்டாரு, அண்ணனுக்கு தான். கடைசியில் அண்ணனுக்கு அல்வா தான் கிளம்புங்கன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். சார், இந்த பகல்காம் தாக்குதலை வந்து பொறுத்த வரைக்கும் அந்த கேஸை என்ஐஏ வந்து எடுத்துட்டாங்க. இப்போ என்ஐஏ எடுத்த அடுத்த நாளே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 1.5 வருட காலமாக இந்தியால வந்து அந்த தீவிரவாதிகள், அங்க தாக்குதல் நடத்தின தீவிரவாதிகள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சம்பா கத்துவான்ற அந்த பகுதி வழியா தான் வந்து அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்கதாகவும் 1.5 வருஷமா இங்க இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ உளவுத்துறை அப்படின்றது வந்து அந்த 1.5 வருடமாவே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்க எழுது.
காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அமைதி திரும்பியது, அமைதி திரும்பியதுன்னா அமைதியாக இருந்திருக்காங்க 1.5 வருஷம் தீவிரவாதி. 1.5 வருஷம் கழிச்சு சுட்டிருக்காங்க 26, 27 பேர்த்த.
ம், ம்,
அதாவது மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையில் இந்த அரசு ஈடுபட்டு இருக்கு. இப்போ என்ஐஏ வந்து உள்ளே இறங்கி சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து 1.5 ஆண்டுகளாக இருக்காங்க அப்படின்னா என்ன கணக்கு இருந்து புரியல எனக்கு.
ம்.
இன்றைக்கு அதனுடைய சிறப்பு அந்தஸ்தை நீங்கள் ரத்து பண்ணீங்களோ முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு அதனுடைய காஷ்மீரும் சரி, ஜம்முவும் சரி, லடாக் பகுதியும் சரி, எல்லாமே வந்து முழுக்க அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது 1.5 ஆண்டுகளாக தீவிரவாதிகள் தங்கியிருந்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து சரி ரைட் ஓகே, இவங்களுடைய விசாரணை முடியல என்ன வருதுன்னு தெரியல. ஆனால் நீ வந்து ஜம்ப வாய் ஜம்பம் அடிக்கக்கூடாது.
ம்.
நீ தமிழ்நாட்டிலேருந்து வாங்க, ஆந்திராவிலேருந்து இப்போ நம்பி போனவர்கள்லாம் யாருன்னா பாஜக ஓரளவுக்கு வெற்றி பெற்ற மாநிலங்களில், இப்போ கர்நாடகா, அதே மாதிரி இப்போ மகாராஷ்டிரா, இது போன்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு ஓரளவுக்கு ஒரு தளம் இருக்குது.
ம்.
ஸோ இவர்களுடைய பிரச்சாரங்களை நம்பி அந்த மக்கள் வந்து காஷ்மீருக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எவனாவது போனானா? யாருமே போகல, ரொம்ப கம்மி. அப்படி போயிருந்தா கூட ஏதாவது ரெண்டு சங்கிகள் போயிருப்பாங்களா, அது அவங்களுடைய பேச்சில் நம்பி போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இவர்களுடைய பேச்சுகளை நம்பி அவங்க வந்து அமைதி திரும்பி விட்டதாக அந்த மாநிலத்துக்கு போகிறாங்க. போனதுக்கு பிறகு என்ன ஆச்சு? இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது. அந்த ஜிப்லைனில் ஒருத்தர் வீடியோ வந்து நேற்றுக்கு வந்திருக்கு, அதை கூட வந்து சொல்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் ஜிப்லைனில் வராருன்னா அவர் வந்து நீ பாதுகாப்பாக போங்கன்னு சொல்லி அவர் கடவுள் பேரை சொல்லி அனுப்புகிறாரு.
ம்.
அந்த ஜிப்லைனில்
எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் போது அந்த பிஸ்மில்லா அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு சொல் தான்.
அதை ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அதை வந்து சொன்னோடனே அவர் வந்து துப்பாக்கி சத்தம் கேட்குது.
லாபம்.
அதுக்கப்புறமா கூட துப்பாக்கி சத்தம் கேட்டு அவர் வந்து என்னன்னா 30 ஆண்டு காலம் 35 ஆண்டு காலமாக அவர் 30 வயசு இருக்கும். அவருக்கு துப்பாக்கி சத்தத்துக்கு மத்தியிலே தான் பிறந்து வளர்ந்துருப்பார்.
ம்.
அவருக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. துப்பாக்கி சவுண்டு கேட்குதுங்கும் போது அவர் ஒரு பொருட்டாவே கருதாமல் இருக்காரு. ஏன்னா அவருக்கு நமக்கு தான் துப்பாக்கி சவுண்டுங்கிறது புதுசாக இருக்கும், என்ன அது வெடி சத்தம்னு கேட்போம்.
ம். ம்.
ஆனால் அவர் சாதாரணமாக வச்சுக்கிட்டு தள்ளி விட்டுட்டு அங்கேயே தான் நிற்கிறாரு.
ம். ம்.
பயப்படவும் இல்லை, எதுவும் பண்ணலை, திரும்பி பார்க்கல. அவர் பாட்டுக்கு அடுத்த ஒரு வாடிக்கையாளர் வருவார்னு நிற்கிறாரு. இதை வந்து என்ன சொல்கிறாங்க, அவர் மேலே கேஸ் எழுதுறாங்க.
ம்.
எழுத வேண்டியது வந்து நீங்கள் உள்துறை அமைச்சர் பேரில், ஏன்னா பாதுகாப்பு அவர்கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சொன்ன பொய் வந்து அந்த வீடியோலேயே அம்பலமாகுது.
ம்.
ஒவ்வொருவரையும் வந்து ஆண்களை வந்து பரிசோதித்து தான் கொன்னார்கள் சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசினார் இங்கே இருந்து.
ம். சொல்லுங்க. ம். ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நடமாடிட்டு இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்படியே எங்கேருந்தோ துப்பாக்கி குண்டுகள் வருது, அதில் வந்து அடிபட்டு விழுகக்கூடிய அந்த காட்சிகள் வந்து வருது.
இது அவங்க மேல. ம்.
அப்போ இவர்கள் சொன்ன பொய் வந்து அதன் மூலமாகவே அம்பலமாகுது.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை எப்படி அரசியல் பண்ணலாம், இதை எப்படி வந்து மக்கள் மத்தியில் தூண்டி விடலாம் தான் பார்க்குறாங்களே தவிர, அந்த ஒரு வீடியோ வந்திருக்குது. அந்த வீடியோவில் வந்து அவர் எடுத்தவர் வந்து அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவர் அந்த ஜிப்லைனில் போகிறத வந்து அனுபவித்து போயிட்டு இருக்காரு.
ம்.
போகும்பொழுது வந்து அங்கங்கே ஆட்கள் செத்து விழுகிறாங்க. அப்போ யாரையுமே சோதிக்கலாம் கிடையாது, எங்கேயோ இருந்து மறைந்திருந்து தாக்குதல் பண்ணுறாங்க.
நேரடியா. ம். ம்.
இவ்வளோதான் நடந்தது. நீங்கள் என்னென்ன கதை சொன்னாங்க, பத்திரிகையாளர்கள பேரில் கூட சமூக வலைதளங்களில் எழுதுனாங்க. ஒவ்வொருவரையும் சோதித்து அவர் இந்துவா என்று தெரிந்த பின்னர் கொலை செய்தார்கள், களிமா தெரியுமா என்று கேட்டு தான் வந்து கொலை செஞ்சாங்க அப்படிலாம் பேசுனாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எவ்வளோ பெரிய பொய்ங்கிறத இப்போ பாருங்க. ஒரு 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 இவ்வளோ கொடூரமான ஒரு மனித குல விரோத செயல், இதை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏற்றுக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு அப்பாவிகளை கொல்வது என்பது எதுலையுமே எந்த மதத்துலையும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை கூட வந்து ஒரு அரசியலாக்கணும்னு சொல்லி பேசினாங்க பார்த்தீங்களா.
ம்.
அப்பாவி செத்தது வந்து எவ்வளோ பொதுமக்கள் 26 27 பேர் செத்தான். ஆனால் செத்ததுக்கு அப்புறம் அவனை செத்ததை பற்றி அந்த கதை எழுதுனாங்க பார்த்தீங்களா. எவ்வளவு தூரம் இவங்க வன்மத்தால் ஊறி இருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இவங்க மத்தியில தான் வாழ்கிறோம். இவங்களை வீட்டுக்கு அனுப்புறது தான் வந்து மிக முக்கியமான ஒரு வேலையாக நம்ம எடுத்து செய்யணும்.
ஆனா அங்க போய் பார்க்காத 26 பொதுமக்கள் வந்து சம்பந்தமே இல்லாத பொதுமக்கள் வந்து 26 பேர் இறந்திருக்காங்க. மணிப்பூர்லயும் வந்து பல பேர் வந்து இறந்தாங்க. அங்கெல்லாம் எங்கேயுமே போகாத மோடி அவர்கள் வந்து இப்போ பீகார்ல தேர்தலை ஒட்டி அந்த பிரச்சாரத்துக்கு மட்டும் ரெண்டாவது முறையா வந்து டிராவல் பண்ண போறாரு சார்.
ஆமாம், அவருக்கு பாருங்க, எவ்வளோ விமர்சனம் வைக்கணும், எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர் பீகாரில் போய் இருந்துட்டு காஷ்மீர் பயங்கரவாதிகளை நான் வந்து அடியோடு அழித்து விடுவேன், விமானம் அடுத்து ஏதாவது ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் போகும், ஏதாவது ஒரு குண்டை போட்டு வருவாங்க. இது வந்து இது பீகார் தேர்தலுக்கான இவங்களுடைய விஷயம், இவ்வளோதான். இவருடைய பிரச்சாரம் கூட வந்து யாராவது 10 பேர் செத்தா அதை வச்சு அரசியல் லாபம் தேடுவது, இதுதான் வந்து ஒட்டுமொத்த பாஜகவினுடைய டெம்ப்ளேட்டே தான். யாராவது சாகணும், அவன் இந்துவாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எவனாவது சாகணும். முஸ்லீமாக செத்தால் இந்துக்கள் மத்தியில் ஓட்டு வாங்குவது, இந்துக்கள் செத்தாலும் இந்துக்கள் மத்தியில் வந்து ஓட்டு வாங்குவது, முஸ்லீம்கள் பேரை சொல்லி. இதுதான் வந்து இந்த டெம்ப்ளேட்டு. இந்த டெம்ப்ளேட்டு படியே செயல்படுறாங்க. அதனால தான் ரெண்டாவது தடவையாக அவர் வந்து போறாரு. இன்னும் 10 தடவை கூட போவார் அவர். ஆனால் 10 தடவையும் வந்து காஷ்மீர் பிரச்சனையை பற்றி பேசுவார், தீவிரவாதியை பற்றி பேசுவார், நான் விமானத்தை அனுப்புவேன் பாரு, இங்கேருந்து பாகிஸ்தானிக்கு வெளியே அனுப்புவேன்னு சொல்லுவார், எல்லாம் பேசுவார். எல்லாம் பேசிட்டு ஓட்டு கடைசியில் ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து முடிப்பார். இவ்வளோதான் பாஜக.
திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.